எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் பக்தி விருத்தியை உண்டாக்காது. ஏமேன். தகுதி, பக்தி, இது ரெண்டு தான் ஒரு கிறிஸ்தவனுக்கு ரொம்ப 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 முக்கியம். உன் தகுதிக்கு நீ இப்படியெல்லாம் செய்யலாமா சொல்கிறாங்களா சொல்லியா? நீ கிறிஸ்தவனா இருந்து இப்படியெல்லாம் செய்யலாமா சொல்கிறாங்களா சொல்லியா? ஆமாம், முன்னெல்லாம் கிறிஸ்தவர்களுக்கு என்ன இருந்துச்சு? ஒரு மரியாதை இருந்துச்சு. இப்போ கிறிஸ்தவன்னா ஓடுறான். நாம் எல்லாம் சேர்ந்து திருப்பி என்ன பண்ணோம்? அதை எழுப்பி நிறுத்தணும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். சிம்சோனை குறித்து நம்ம பார்த்துக்கிட்டே வந்தோம். தகுதியாக இருக்க வேண்டிய காரியத்தை என்ன பண்ணல, அவரு செய்யலை. முதல்ல ஒரே ஒரு சான்ஸ் தான் ஆண்டவர் கொடுத்தாரு. ஆனால் அவர் என்ன பண்ணிட்டார்? ஓவராக என்ன பண்ணிக்கினாரு? அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டார். கடைசியாக இப்போ என்ன பண்ணுறாரு? ரொம்ப டயர்டாகி உளுந்துட்டு விருத்த சேதனம் இல்லாதவர்கள் கையில் என்னை ஒப்புக்கூடாதேயும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி உழும்போது அந்த பள்ளத்தாக்கை பிளந்து அதிலிருந்து அவனுக்கு தண்ணீரை கொடுத்து அவனை ரட்சிக்கிறார், பாதுகாக்கிறார். காரணம் என்னன்னாக்கா, அவனுக்கு கொடுத்த மிஷினை அவன் என்ன பண்ணோம்? முடிக்கணும். அவருக்கு கொடுத்த ஊழியத்தை, அவருக்கு கொடுத்த வேலையை அவர் என்ன பண்ணோம்? செஞ்சு முடிக்கணும். அப்படியே நூல் பட்டம் விடுற மாதிரி ஆண்டவர் என்ன பண்ணுகிறாரு? பட்டம் மேலே பறந்து போகணுன்னா என்ன பண்ணணும்? நூல் விடணும், போய்கிட்டே இருக்கும். ஒழுங்காக போனால் உனக்கு என்னது மரியாதை, இல்லைன்னா அவ்வளோதான். இழுத்து இழுத்து பார்ப்பாரு. நீ வரலன்னு வச்சுக்கியேன், பட்டுன்னு அறுத்து விட்டுருவார். அப்புறம் எப்படி என்ன சின்ன பின்னமாய் மாறி கிழிந்து வேற எங்கேயாவது போய் என்ன பண்ணுவ? தொங்கிக்கிட்டு கிடப்ப. Praise Lord, praise Lord. இவர் அப்படி தொங்குனவரை தூக்கி ஆண்டவர் என்ன பண்ணாரு? நிறுத்தினாரு. அமைதியாக இருக்கணுமா வேண்டாவா? இன்னைக்கு நம்மளெல்லாம் அப்படி தூக்கி நிறுத்தினா நம்ம எப்படி இருக்கணும்? ஒழுங்காக இருக்கணும். ஆனால் நிறைய பேர் நம்ம என்ன பண்ணுறதில்ல. அடுத்தது போகிறார் ஒரு வேசிக்கிட்ட, அடுத்தது போகிறார் தெலீலாள் கிட்ட. தெலீலாள் தான் அவருக்கு என்னது? ஆ, முடிவு தெலீலாள் தான். தெலீலாளோடு கூட சிநேகமாக இருந்தார் என்று வேதம் என்ன பண்ணுது? உனக்கு தான் கண்ணில் கண்டமாச்சு, அத்தோட கம்முன்னு இருந்துட்டு இருந்தா நீ என்ன பண்ணியிருப்ப? மிஷினை முடிச்சுட்டு ஏவாளுக்கு எங்கே இருந்துச்சு கண்டம்? கண்ணில் தான். சிம்சோனுக்கு எங்கே இருந்துச்சு? கண்ணில் தான். ஒன்றை பார்த்த கம்முன்னு ஆயிட்டு இருக்கணும், உத கொடுத்தாரு. ரெண்டாவது பார்த்த கம்முன்னு ஆயிட்டு இருக்கணும், அப்பயும் மீட்டு விட்டாரு. மூணாவதுக்கும் நீ போகிறன்னா நம்மளுக்கு என்னது? திமிரு. எப்படி ஆண்டவர் மன்னிச்சிருவார்? ஆண்டவர் பாவம் எவ்வளவு செய்தாலும் மன்னிக்க தயை பெருத்த தேவன். இல்லைங்க, எல்லாம் ஒரு லிமிட்டு தான். மன்னிக்குவார் கண்டிப்பாக. நீ தெரிஞ்சு செய்யும்போது ஆண்டவர் என்ன பண்ண மாட்டார்? டே உனக்கு இத்தனை தரம் டைம் கொடுத்தேன் நான், நீ வந்திருக்கலாமேன்னு கேட்குற அளவுக்கு நம்ம ஆண்டவர் என்ன பண்ணிக்கூடாது? வைத்துக்கொள்ளவே கூடாது.